வணக்கம், நான் உங்கள் Senthamizh Sevagan. நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலம் குரால் என்ற ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவன் கோயில் திருப்பணி வேலை போயிட்டுருக்கு.
வானுலகம் மண்ணுலகம் வாழமறை வாழ பன்மைதரு செய்யதமிழ் வார்மிசை விளங்க ஞான மத ஐந்துரக மூன்றுவிழி நால்வாய் ஆனைமுக வேப்பனை அஞ்சலைசெய் சிற்பாம்.
இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சீமக்கருவேல மரம் போர்த்தி கோயிலோட அடையாளமே தெரியாமல் இருந்தது. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த கோயிலை வந்து நம்மளை போல சிவனடியார்கள் கண்டறிந்து அதை கொஞ்சம் அகற்றி பிரதோஷ வழிபாடு பண்ண ஆரம்பித்தாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயாவின் பேர் வந்து துரைசாமி ஐயா. தலைமை ஆசிரியர் வந்து ஓய்வு பெற்றவர். இப்போ அந்த கோயிலை வந்து இவர் தான் பராமரித்து பாதுகாத்துக்கிட்டு வராரு.
இந்த குரால் கிராமம் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டத்தில் இருக்குது. இந்த குராலில் இருக்கக்கூடிய திருபுவனேஸ்வரர் ஆலயம் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. ராஜராஜ சோழனுடைய ஆணைப்படி வானவக்கோன் என்ற சிற்றரசனால் கட்டப்பட்ட இந்த கோயில் ஒரு பாதி அளவு செங்கல்லாலையும் பாதி அளவு கல்லாலையும் கட்டப்பட்டிருந்தது. அதை அரசு ஆணைப்படி இப்போ நான் வந்து முழுக்க முழுக்க கல்லாலேயே கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் அதுக்கு உண்டான பொருளாதாரத்தை செய்து நாங்கள் இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு அறுபது பர்சன்ட் அளவுக்கு, ஒரு அறுபது பங்கு அளவுக்கு நாங்கள் அந்த பொருளாதாரத்தை திரட்டி வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ மேற்கொண்டு இந்த பொருளாதாரத்தினால கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் அதாவது கோயிலினுடைய வேலை தொய்வாக இருக்கிறது. அதனால் நீங்கள் எல்லாம் வந்து எங்களுக்கு தேவையான அளவுக்கு ஏதாவது தங்களால் முடிந்த அளவு பொருளாதார உதவி செஞ்சாக்கா நாங்கள் இந்த கோயிலை வந்து சீ அதாவது வெகு சீக்கிரமே நாங்கள் சீரமைத்து அதை புனரமைப்பு செய்து திருப்பணி செய்ய ஏதுவாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய தொலைபேசி எண் வந்து தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு நூற்றி அறுபது இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. அது கல்வெட்டுகள்லாம் இருக்குது. கல்வெட்டுகளில் ஆதாரங்கள் இருக்கிறது. வானவக்கோன்கிற சிற்றரசன் இதை க கட்டியிருக்காப்புல அந்த ராஜராஜ சோழனுடைய ஆணைப்படி. அந்த கல்வெட்டெல்லாம் நாங்கள் புத்தகத்தில் முறைப்படி த பண்ணிட்டு ஒரு புத்தகமே தனியாக வெளியிட்டிருக்கிறோம். இதனுடைய வரலாறே ஒரு புத்தகமாக போட்டிருக்கிறோம். அதனால் இந்த கோயிலினுடைய இது நீண்ட காலமாக இருந்து ரொம்ப முன்ன மே ரொம்ப காலம் கட்டிருந்ததுனால கிட்டத்தட்ட ரொம்ப நிறைய சிதிலம் அடைஞ்சு போச்சு. முழுக்க முழுக்க சிதிலம் அடைஞ்சு சாதாரணமாக நாங்கள் வந்து இந்த இது அமாவாசை, பௌர்ணமி, இந்த பிரதோஷம் இந்த மாதிரி பூஜை மட்டும்தான் பண்ண முடிஞ்சதை தவிர எங்களால் அதை எடுத்து செய்ய முடியாமல் கடந்தது. ஆனால் அப்புறம் ஐயா வந்து எங்களுக்கு எப்படியோ ஒரு வழியை காட்டி கிட்டத்தட்ட ஒரு ஒரு அறுபது பர்சன்ட் வேலைக்கு உண்டான பொருளாதாரத்தை திரட்டி இப்போ பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த கோயிலோட சிலைகள்லாம் ரொம்ப பத்திரமா ஒரு ஒரு அறைக்குள்ளே எடுத்து வச்சுருக்கிறாங்க.
என்ன சொல்லலாம்
பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இதனோட உக்கிரமான சிலை ஒன்று இங்கே பாருங்கள்.
கருவறையில் இருந்த சிவபெருமான் திரு புவனேஸ்வரர்.
பலிபீடம், முன்னாடி நந்தி மண்டபம், இது திருக்கோயில். இப்போ வந்து திருப்பணி ஆயிட்டிருக்குது. முன்ன வந்து பார்த்திங்கன்னா பாதி கற்றளி கோயிலும் மீதி வந்து சுதையும் இருந்துச்சு. முருகன் சன்னதி கூடியது. இது முழுக்க முழுக்க இப்போ எல்லாமே கற்களை எடுத்துட்டு புதுசாக ரெடி பண்ணியிருக்காங்க. இருக்கிறத அப்படியே வச்சு ஒரு ரெண்டு அடி உயரம் மட்டும் தூக்கி ரெடி பண்ணியிருக்காங்க.
கோயிலின் கருவறைக்கு பின்னாடி நிறைய கல்வெட்டு செய்திகள் நான் பார்த்துருந்தேன். அதெல்லாம் இருக்கான்னு பார்க்க வந்தேன். பரவாயில்ல, எல்லாம் நம்பர் போட்டு இருந்தது போல் அப்படியே எடுத்து வச்சுருக்காங்க. மேலும் இங்கே வந்து ரெண்டு கல் பலகை இந்த கோயிலில் நான் பார்த்துருந்தேன். ஒன்று வந்து விக்ரம பாண்டிய தேவரோட கல்வெட்டும், ரெண்டு வந்து மூன்றாம் ராஜராஜ சோழன் கல்வெட்டும் இந்த இடத்துல நான் பார்த்துருந்தேன். ஆனால் இப்போ அங்கே இல்லை, எங்கே எடுத்து வச்சுருக்காங்கன்னு தெரியலை, பார்ப்போம்.
மூன்றாம் குலோத்துங்க சோழனோட கல்வெட்டு கல் கற்பலகை இங்கே தான் இருக்குது.
முன் முயற்சியில் அரசுக்கிட்ட தேவையான அளவுக்கு எல்லா உத்தரவையும் வாங்கிட்டோம். கல்லால் கட்டுறதையும் வாங்கி அதுக்கு உண்டான எல்லா ரெக்கார்டுமே நான் இந்த இதில் வச்சுருக்கேன்.
என் பையில காமி.
அரசு வந்து எந்த விதத்துலையும் நமக்கு வந்து நாங்களே வந்து கட்டுற மாதிரி தான் ஆர்டரும் வாங்கிட்டோம். அது என்னன்னாக்கா நாங்களே பண்ணாலும் ஓரளவுக்கு மக்கள் நம்மக்கிட்ட விருப்பப்பட்டு கொடுக்குறாங்க, அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி. இந்த அவங்க அவங்களோட சக்தி இதுக்கு போதவில்லை. அதாவது பொருளாதார சுணக்கத்தின் காரணமாக இப்போ வேலையும் மெதுவாக நடக்குது. அதே போல் இதில் நிறைய சிற்ப வேலைக்கு நிறைய செய்ய வேண்டியிருக்கிறதுனால நாம் கொஞ்சம் காலதாமதம் ஆகுது. அதனால் நீங்களாம் வந்து அதை அதான் மனமும் வந்து கொடுக்கக்கூடியவர்கள் பொருளாக கொடுக்கலாம், அல்லது அதுக்கு வேண்டிய கல்லோ மணல் செங்கல் எப்படி வேணாலும் கொடுக்கலாம், எந்த வகையில் வேணாலும் கொடுக்கலாம்.
மேலே வாங்க வாங்க.
அதனால் நீங்கள் நேரில் வந்து பார்த்து அதுக்கு உண்டான ஆவணம் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
பார்த்தீங்கன்னா பழைய கோயிலோட ஃபோட்டோ வச்சுருக்காரு போல். ஐயா திருப்புங்க அடுத்த பக்கம்.
ஆ,
ஆ அப்படியே ஒன்று ஒன்றா திருப்புங்க.
இது அம்மன்,
இது அம்மன் சன்னதி. இதெல்லாம் இப்போ இது இது வந்து க பிள்ளையார் விநாயகர்
விநாயகர்,
விநாயகர் கோயில்.
சன்னதி.
இது இது வந்து முருகன்.
இது வந்து முருகன் கோயில், முருகன் சன்னதி.
ஆமாம்
விநாயகர்
தட்சிணாமூர்த்தி இந்த இடமாட்டுக்கு.
ஆமாம் ஆமாம்
தட்சிணாமூர்த்தி இருந்த இடம். ரைட்டு. ஆ, போய் இதுதான் வந்து சேம்.
இது வந்து சண்டிகேஸ்வரர் முழுமையாக உடஞ்சிருச்சு போல்.
சண்டிகேஸ்வரர். ஆமாம், இது வந்து நந்தி.
இது நந்திகேஸ்வரர் நந்தி மண்டபம். கோயில் திருப்பணிக்காக கற்களை இறக்கி தயார் பண்ணிகிட்ருக்காங்க.
வீட்டுக்கு சும்மா அனுப்பக்கூடாதுன்னு ஐயா டீயும் பிஸ்கட்டும் எங்களுக்கு வாங்கி கொடுத்தாரு. அவருக்கு நன்றி தெரிவித்துட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம்.